சாலிஹானாக இருக்க வேண்டும். நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய தெய்வீக நம்பிக்கை அல்லாஹ்வை மாத்திரம் இருக்க வேண்டும். அல்லாஹ்வை தவிர வேறு யாராலும் எதுவும் செய்ய முடியாது என்ற நம்பிக்கை எல்லா வகையிலும் நமக்கு இருக்கும். அல்லாஹ் மனிதன் அப்படித்தான் படைச்சிருக்கிறான். அல்லாஹ்வை நம்பாதவனுக்கு கூட அவன் அறியாத புறத்தில் அல்லாஹ்வை நம்புவான். சில ஆபத்தான சூழலில், சில சந்தோஷமான சூழலில், அவனுக்கு ஏற்படக்கூடிய சில இடையூறான நேரத்தில் கூட அவனை அறியாம மேல பார்க்கிறான். கடவுளே மேல பார்க்கிறான், பாதுகாரே மேல பார்க்கிறான். ஆனால் அவனுடைய அவனுக்கு ஒரு குல தெய்வம் இருக்கும், அவனுக்கு ஒரு கோவில் இருக்கும், அவனுக்கு ஒரு தெய்வம் இருக்கும். அது ஆணாக இருக்கும், மாடாக இருக்கும், மரமாக இருக்கும். ஆனால் அவனுடைய இயல்பாகவே அல்லாஹ்வை தேடுவான். அல்லாஹ் அப்படித்தான் படைச்சிருக்கிறான். அதனால தான் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளாத காபீர்களுக்கும் அல்லாஹ் நரகம் என்று சொல்லியிருக்கிறான். ஏன் சொல்லணும்? அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு அவனுடைய உடல்நிலையிலே அல்லாஹ்வை ஏற்க வைக்கிற அளவுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். எல்லா மனிதனும் கொடுத்திருக்கின்றான். அவனுடைய குடும்ப கௌரவம், அவனுடைய கௌரவம், அவனுடைய பிடிவாதத்தனம், இதனாலதான் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறான். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்தில் நாங்கள் சிறந்தவர்களாக வேண்டும். அல்லாஹ் எங்களை பொருந்திக் கொண்டு நாங்கள் ஆக வேண்டும். இதுக்கு அடிப்படை எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். இந்த பாவத்தை யார் மன்னிக்கலாம்? உலகத்தில் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் மன்னிக்க முடியாது. அல்லாஹ் தான் நம்மளை மன்னிக்கணும், அல்லாஹ் தான் நம்மளை பரிசுத்தமாக்கணும், அல்லாஹ் தான் நம்மளை தூய்மையாக்கணும். எனவே பாவ மன்னிப்புகளை நாங்கள் அதிகரிக்கணும். ஃபகுல் இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுங்க, இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், உங்களுடைய ரப்பிடத்திலே பிழை பொறுக்க தேடுங்கள். பாவ மன்னிப்பு ரெண்டு வகையாக பார்க்கலாம். ஒன்று இஸ்திக்ஃபார், இன்னொன்று தௌபா. இஸ்திக்ஃபார்னால் என்ன? நம்ம போகும்போதும் வரும்போதும் அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி ரப்பி இக்ஃபிர்லி இப்படி நம்ம ஓதிக்கிட்டே இருக்கிறோம். நாவால சொல்றது, உணர்றது, இது ஒரு இஸ்திக்ஃபார். பாவம் செய்திருக்கிறோம், சரி அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்போம் என்று நாங்கள் இஸ்திக்ஃபார் செய்வோம். தௌபா என்பது அப்படி அல்ல. தௌபா என்பது முதலாவது நான் செய்கின்ற பாவத்தை விட்டு நான் கலரணும். இப்படியான ஒரு பாவம் செய்கிறேன், இதை விட்டு நான் கலரணும், இது முதலாவது விஷயம். இரண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னால், இதற்கு பிறகு இந்த பாவத்தை செய்ய மாட்டேன் என்று உறுதி எடுப்போம். இது இரண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், செய்த பாவத்துக்கு சஞ்சலப்படணும். செஞ்சிட்டனே, இத்தனை தடவை செஞ்சிட்டனே, இத்தனை வருஷம் செஞ்சிட்டனே என்று நம்ம சஞ்சலப்படணும். முதலாவது பாவத்தை விட்டு கலரணும், இதுக்கப்புறம் செய்ய மாட்டேன்னு முடிவெடுக்கணும், செய்தது தப்பு என்பதை ஒத்துக்கொள்ளணும், செஞ்சதுக்காக சங்கடப்படணும். சங்கடப்பட்டு அல்லாஹ், இதுதான் தௌபா, இதுதான் தௌபா. வெறுமனே நாங்கள் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்வது மூடாக மாத்திரம் அல்லாஹ் எங்களோட பாவத்தை மன்னிப்பான்னு நினைச்சு கொள்ளக்கூடாது. எனவே அன்புள்ள சகோதரர்களே, பாவங்களை மன்னிக்கப்படக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த ரமதான் மாதம் வந்தும் இந்த ரமதான் மாதத்திலே ஒரு மனிதனுடைய ஒரு மூமினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படவில்லை என்றால் அவன் மூக்குடைக்கப்பட்டவன் சொன்னார். ஒரு மூக்குடைக்கப்பட்டவன் எப்படி? அரபுகளுடைய பாசையில அது ரகிப அன்ஃபு ரஜுல்னு சொன்னால் ஒரு மூக்குடைக்கப்பட்டவர் கேவலம், அது ஒரு அசிங்கம் இல்லை. ஒரு மூக்குடைக்கப்பட்டவனை இப்போ நம்முடைய தமிழ்லையும் பேசுவோம், மூக்குடைச்சாச்சுன்னு. அரசியல்வாதிகள் பேசுவாங்க, இன்னாருடைய மூக்குடைச்சாச்சுன்னு சொல்லுவாங்க. அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த மாசம் அடுத்த வருஷத்துல நாங்கள் இந்த ரமதான்ல இருப்போமா இல்லையா நமக்கு தெரியாது. எனவே இருக்கின்ற காலகட்டத்தில் நாங்கள் அல்லாஹ்வை பயந்து அஞ்சி நல்ல மனிதர்களாக மாறுவதற்கு எல்லா வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.